எனக்கு இந்த சுயமரியாதை இயக்கத்துடைய மிக முக்கியத்துவம் என்ன என்று நினைக்கிறேன் என்று சொன்னால், அரசியல் ரீதியான செயல்பாடுகளை விடவும் அதனுடைய பண்பாட்டு செயல்பாடுகள் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால், எல்லா இயக்கம், இந்தியாவில் இருந்த எல்லா இயக்கங்களுக்குமே, இன்றைக்கு இருக்கக்கூடிய இயக்கமாக இருந்தாலும் சரி, அல்லது அன்றைக்கு 30களில் இருந்த இயக்கங்களாக இருந்தாலும் சரி, எல்லா இயக்கங்களுக்குமே அரசியல் செயல்பாடுகள் இருந்தன. தேசிய விடுதலை இயக்கம் என்று சொன்னால் அவர்களுக்கு பிரிட்டிஷார் எதிர்ப்பு ஒரு இயக்கம் என்பது இருந்தது. பொது உடைமை இயக்கம் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருந்தது, அவர்களுக்கான ஒரு அரசியல் செயல்பாடு என்பது இருந்தது. ஆனால் பண்பாட்டு செயல்பாடுகளை வேறெந்த இயக்கமும் இல்லாத அளவிற்கு ஒரு தனித்துவமாக செயல்படுத்திய, நிறைவேற்றிய, விவாதித்த ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது கண்டிப்பாக சுயமரியாதை இயக்கம் மட்டும்தான். ஏனென்று சொன்னால் அதிலும் குறிப்பாக பெண்கள் தொடர்பான விஷயங்களில் சுயமரியாதை இயக்கம் அவ்வளவு செய்திருக்கிறது. இன்றைக்கு நாம் யோசித்து பார்த்தால் அவ்வளவு ஆச்சரியமான செய்திகள் இருக்கின்றன. இன்றைக்கு கூட நாம் பேசுவதற்கு முடியாத, தயங்காத நிறைய விஷயங்கள் சுயமரியாதை இயக்கத்தினுடைய காலகட்டத்தில் இருந்தது என்பதுதான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் பிரிட்டிஷ் காலகட்டம் வந்ததுக்கு பிறகு இங்கே வந்து அச்சு புத்தகங்கள்லாம் வரக்கூடிய காலகட்டங்களை தான் நிறைய நவீன சிந்தனைகள் அறிமுகமாகின்றன. அப்போ பெண் கல்வி தொடர்பாக நிறைய விஷயங்கள்லாம், பெண்கள் தொடர்பாக நிறைய விஷயங்கள்லாம் வருவதை பார்க்கிறோம். அப்போ பெண்களுடைய உரிமை, பெண்களுடைய முன்னேற்றத்தை பற்றி முதலில் பேசியவர்கள் யார் என்று சொன்னால் ஆங்கில கல்வி கற்ற பார்ப்பனர்கள் தான் பேசினார்கள் என்பதுதான் உண்மை. ராஜா ராம்மோகன் ராய் போன்றவர்கள், பாரதியார் போன்றவர்கள் எல்லாம் பேசினார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு தான் இந்த நவீன சிந்தனைகளை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருந்தது. தேசியமாக இருக்கட்டும், பெண்களுடைய முன்னேற்றமாக இருக்கட்டும், அவர்கள் பேசுகிற போது பெண்கள் கல்வி கற்க வேண்டும், குழந்தை திருமணம் கூடாது, விதவைகள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் அவர்கள் பேசினார்கள். periyar இங்கிருந்து எங்கே வேறுபட்டு நின்றார் என்று சொன்னால், பண்பாட்டு ரீதியிலாக பெண்களுக்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறது, வெறுமனே பெண் கல்வி அல்லது விதவை திருமணம் அல்லது குழந்தைகள் திருமணத்தை தடுத்து நிறுத்துவது மட்டுமே பெண்கள் விடுதலைக்கான ஒரு விஷயம் அல்ல. பெண்களுடைய விடுதலைக்கு என்பது தடையாக இருப்பது என்பது பண்பாடு சார்ந்தும் மொழி சார்ந்தும் உடல் சார்ந்தும் இருக்கக்கூடிய தடைகள், அதை உடைக்க வேண்டும் என்பதில் தான் periyar இருந்தார். அப்ப வந்து periyar மொழியிலேயே பெண்களுடைய அடிமைத்தன்மை என்பது இருக்கிறது, விதவை என்பதற்கு ஒரு ஆண்பால் சொல்ல இல்லை, விடோயர் என்று சொல்ல ஆங்கிலத்திலே கூட இருக்கிறது, தமிழிலே இல்லை. மொழியிலே வந்து பெண்களுக்கு இழைக்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய அநீதி என்பதை தொடர்ச்சியாக அவர் பேசிக்கொண்டவராக இருந்தார். அதே போல பார்த்தோம் என்று சொன்னால் திருமணம், குழந்தை பேறு, கற்பு இவை எல்லாமே ஆண்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்பதையும் முதன் முதலாக விமர்சித்தவராகவும் periyar இருந்தார். இதெல்லாம் வந்து இந்த சீர்திருத்தவாதியிடம் இல்லாத ஒரு விஷயமாக பெரியாரிடம் மட்டும்தான் இருந்தது. நமக்கு தெரியும் வந்து பெண் ஏன் அடிமையானாள் நூல் 1932 குடியரசில் periyar எழுத ஆரம்பித்து பிறகு வந்து அந்த பெண் ஏன் அடிமையானாள் நூல் வருகிறது. ஆனால் இன்றைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்ணியவாதிகளின் பைபிள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சீமாந்தி போவாருடைய the second sex அந்த புத்தகம்தான் வந்து ஃபெமினிஸ்ட் பெண்ணிய சிந்தனையுடைய அடிப்படையான புத்தகம் என்று சொல்வார்கள். அந்த புத்தகம் வெளியாவதற்கு 16 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியானதுதான் பெரியாருடைய பெண்ணியன் அடிமையானால். அதில் சீமான் போவர் பேசிய விஷயங்கள் பேசாத விஷயங்களும் சேர்த்து பேசியவராக periyar இருந்தார் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். குறிப்பாக பார்த்தோம்னா periyar இயக்கத்துடைய சுயமரியாதை இயக்க மாநாடுகளில் பெண்கள் தொடர்பாக தொடர்ச்சியாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருந்தன. 1929 செங்கல்பட்டு மாகாண முதல் சுயமரியாதை மாநாட்டிலேயே அவர் என்ன அழைப்பு விடுக்கிறார் என்று சொன்னால், இந்த மாநாட்டிற்கு தனியாக வாழும் பெண்கள், விதவைகள், விபச்சாரிகள் என்று தங்களை கருதி கொள்வோர் சிறப்பாக இந்த மாநாட்டிற்கு கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அழைப்பினை periyar விடுக்கிறார். இன்றைக்கு நாம் சிங்கிள் உமன் என்கிற விஷயத்தை நம்ம பேசுகிறோம். 1929 periyar தனியாக வாழும் பெண்கள் மாநாட்டிற்கு வர வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் வைக்கிறார் என்பதை பார்க்கிறோம். அந்த மாநாட்டில் தான் வந்து நமக்கு தெரியும், சாதி பெயர்களை போடக்கூடாதுங்கிற தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும், பெண்களுக்கு கல்வி வேண்டும், பெண்கள் தங்களுடைய துணைகளை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கான உரிமை வேண்டும், பெண்கள் வந்து விவாகரத்து மணவிலக்கு செய்வதற்கான உரிமை வேண்டும் என்கிற தீர்மானம் எல்லாம் 1929 போடப்படுகிறது. தொடர்ச்சியாக எல்லா மாநாடுகளுமே அப்படியான தீர்மானங்கள் போடப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். குறிப்பாக இந்த தேவதாசிகள் என்பதை, தேவதாசி முறை என்பதை ஒழிப்பதற்காக அவ்வளவு தூரம் களத்தில் இறங்கி ஒரு செயல்பட்ட இயக்கமாக சுயமரியாதை இயக்கம் இருந்தது. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியாக இருந்தாலும் சரி, அல்லது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாராக இருந்தாலும் சரி, அந்த இயக்கத்தோட வந்து தொடர்ச்சியாக இயங்கக்கூடிய ஒரு இயக்கமாக சுயமரியாதை இயக்கம் இருந்தது. தங்களை அவர்கள் முன்னிறுத்திக் கொள்ளவே இல்லை. இதனால வந்து தங்களுடைய இயக்கத்திற்கு லாபம் நஷ்டம் என்பதெல்லாம் பார்க்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் பெரியாரை பெரிய அளவு ரெகனைஸ் செய்யவில்லை என்றாலுமே periyar அதை பற்றியெல்லாம் எந்த கவலையுமே இல்லை. அம்பேத்கரை பற்றி பேசினார் பேசல, முத்துலட்சுமி ரெட்டியனை பற்றி பேசினார் பேசல, திருவிக்கா பேச, அதை பற்றியெல்லாம் periyar கவலையே கிடையாது. நான் ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன், எனக்கு இது சரியானதாக இருக்கிறது என்பதை மட்டுமே வந்து சிந்தித்து செயல்பட்டவராகத்தான் periyar இருந்தார். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரும் தொடர்ச்சியாக சுயமரியாதை இயக்கத்தோடு இணைந்து செயல்பட்டவராக அவர் இருந்தார். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் முதன் முதல்ல ஒரு புத்தகம் கொண்டு வருகிறார், மதிகட்ட மைனர் அல்லது தாசிகளின் மோசவழி என்கிற புத்தகம். அந்த புத்தகத்தை எழுதிய மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் ஒரு பெண். அந்த புத்தகத்துக்கு அணிந்துரை எழுதக்கூடியவர் ஒரு பெண். அந்த புத்தகத்துக்கு சாற்றுக்கவி பாராட்டி ஒரு கவிதை எழுதிய ஒரு பெண். மூன்று பேருமே பெண்கள். அங்கே பெரியாரோட பேரே இல்லை. ஆனால் அந்த புத்தகத்தை வந்து ஈரோட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய அச்சகத்தில் அச்சிட்டு கொடுத்தவராக periyar இருந்தார். தன்னை முன்னிறுத்தாமல் பின்னால் இருந்து இயங்கி அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை தொடர்ச்சியாக செய்தவராக periyar இருந்தார் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். அவர் வெறுமனே வந்து பேசிக்கொண்டே இருந்தார் அல்லது எழுதிக்கொண்டே இருந்தார் அல்லது தீர்மானங்களை போட்டுக்கொண்டே இருந்தார் என்பதல்ல, தொடர்ச்சியாக அவர் வந்து செயல்பட்டு கொண்டவராக இருந்தார். அதற்கான ஒரு களத்தை உருவாக்குவராக இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய பெண்கள் அல்லது கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் தங்கி அவர்கள் உரையாடி அவர்கள் வாழ்வதற்கான ஒரு விடுதியையுமே periyar சில காலம் நடத்துகிறார். அதற்காக தன்னுடைய இல்லத்தையுமே வந்து அவர் வந்து அதற்கான ஒரு வசதியுமே அவர் ஏற்படுத்தி கொண்டவராக periyar இருந்தார். தஞ்சையிலே நடக்கக்கூடிய அந்த மூன்றாவது சுயமரியாதை மாநாட்டில் சின்னராயம்மாள் என்கிற ஒருவர், அந்த பெண்ணுக்கு வந்து 22 வயது, அவருக்கு வந்து 50 வயதான ஆணை வந்து திருமணம் செய்து வைத்து விடுகிறார்கள். அவர் வந்து குழந்தை வேண்டும் என்பதற்காக அவர் வந்து ஒரு கட்டாய உறவுக்கு முற்படுத்துகிற பொழுது அவர் வெளியேறி periyar இயக்கத்தில் தான் வந்து அடைக்கலமாகிறார். periyar வந்து அந்த விடுதலை வைத்து காப்பாற்றுகிறார் என்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். இப்படி தொடர்ச்சியாக வந்து வெறுமனே பேச்சு அல்லது எழுத்தை தாண்டி அதற்கான ஒரு செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கமாகவும் சுயமரியாதை இயக்கம் இருந்தது என்பதை பார்க்கிறோம். அந்த காலகட்டத்தில் சுயமரியாதை இயக்கத்தில் இயங்கிய பெண்களை பற்றிய செய்திகள்லாம் படிக்கிறப்ப நமக்கு அவ்வளவு ஒரு ஆச்சரியமான தகவலாக இருக்கும். குத்தூசி குருசாமியுடைய மனைவி குஞ்சிதம் குருசாமி அம்மையாரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர்தான் முதன் முதலே வந்து ஒரு தென்னிந்தியாவில் முதல் பெண் கல்வி அதிகாரியாக இருந்தவர். குத்தூசி குருசாமி ஒரு முதலியார் சாதியைச் சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு தலித் பெண்ணைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிற பொழுது அவருக்கு வந்து இயக்கமே பார்த்து இசைவேளாளர் சாதியைச் சேர்ந்த குஞ்சிதம் குருசாமி அம்மையாரை திருமணம் செய்து வைக்கிறார்கள். அவங்க வீட்டில் உடன்பாடு கிடையாது. குத்தூசி குருசாமி வீட்டில் திருமணம் ஆகப் போகிறது. அவங்க வீட்டிலேருந்து ஒரு தந்தி வருகிறது. குத்தூசி குருசாமியுடைய தங்கை கிணற்றிலே விழுந்து விட்டார் என்று ஒரு தந்தி வருகிறது. பெரியார்லேருந்து எல்லாமே பதறி போகிறாங்க. முதல்ல வீட்டுக்கு போங்க அப்படிங்கிறப்ப குத்தூசி குருசாமி என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் குடும்பத்திலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண்ணுனா அது என்னுடைய தங்கை தான், கண்டிப்பாக வந்து கிணத்துலலாம் விழுந்திருக்க மாட்டா, என்னுடைய திருமணத்தை வந்து தடுப்பதற்காக செய்யப்படக்கூடிய சதி என்று சொல்லி அவர் போகமாட்டேன்னு சொல்கிறார். பின்னால் அதுதான் உண்மை என்பதும் தெரிய வந்தது. அந்த திருமணத்தில் ஆங்கிலத்தில் குத்தூசி இவர் குஞ்சிதம் குருசாமி உரையாற்றுகிறார். அதை வந்து ஒரு மொழிபெயர்க்கிறார். மொழிபெயர்க்கிறவர் சொல்கிறார், நான் எத்தனையோ உரைகளை ஆங்கில உரைகளை வந்து நான் மொழிபெயர்த்திருக்கிறேன், ஆனால் ஒரு பெண் ஆங்கிலத்தில் பேசி அதை முதன் முதலே மொழிபெயர்ப்பது என்பதால் எனக்கு மிகச் சிறப்பான ஒரு உரை என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஏராளமான பெண்கள் தொடர்ச்சியாக இப்போ சமீபத்தில் கூட வழக்கறிஞர் அருள்மொழி வந்து அந்த தமிழ் இந்து திசையினுடைய புத்தகத்தை பற்றி பேசுகிற பொழுது ஒரு சொன்னார்கள். ஜானகி அம்மாள் என்று சொல்லி ஒருவர் பினாங்கு ஜானகி என்கிறவர் புத்தகம், அவர் தொடர்ச்சியாக குடியரசு இதழிலே கட்டுரை எழுதி கொண்டிருக்கிறவர். மலேயாவிலே பினாங்கு நகரத்தைச் சேர்ந்தவர். அவர் ஒரு நாயுடு சாதியைச் சேர்ந்தவர். அவர் வந்து முடிதிருத்தக்கூடிய அந்த மருத்துவர் சாதியைச் சேர்ந்த அப்பாவு பண்டிதர் என்பவரை திருமணம் செய்து கொள்கிறார். அவர் அப்பாவு பண்டிதரை திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால் அவர் பண்டிதை என்று போட்டுக்கிறார், பண்டிதை ஜானகி அம்மாள் என்று போட்டுக்கொள்கிறார். அவர் அங்கே இருந்து மலையாவிலே இருந்து குடியரசு இதழுக்கு கட்டுரைகள் கப்பல் மூலமாக அவர் அனுப்புகிறார். பிறகு periyar மலையா சுற்றுப்பயணத்துக்கு போகிற பொழுது அவரை போய் பார்க்க போகிறார். அவருக்கு அப்போதான் பிரசவம் அப்படிங்கிறனால அவர் பிரசவத்துக்கு அனுமதித்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார். அதுக்கப்புறம் சுற்றுப்பயணம்லாம் முடித்துவிட்டு வருகிற பொழுது அவர் தான் முதல்ல பெரியாருக்கு வந்து அந்த லென்ஸை வந்து பரிசீலிக்கிறார். புத்தகம் படிப்பதற்கு அந்த லென்ஸை அவர் வந்து பரிசீலிக்கிறார். அப்படி அவ்வளவு பெண்கள் அதில் வந்து செயல்பட்டிருக்கிறார்கள் என்பது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. திருமணங்கள் பார்த்தோம்னு சொன்னால் வந்து விதவை திருமணங்கள்லேருந்து ஆரம்பிச்சு நிறைய நம்ம எதிர்பார்க்காத அல்லது நாம் யோசிக்காத பல்வேறு விதமான திருமணங்கள் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பொன்னம்பலத்தான்னு சொல்லி அவர் சுயமரியாதை முன்னணி வீரர். அவருடைய மனைவி சுலோச்சனா, அவங்க வந்து கணவரோடு வாழ பிடிக்காமல் வெளியேறி அவருடைய சம்மதத்திலேயே வந்து பொன்னம்பலத்தாரை வந்து திருமணம் செய்து கொள்கிறார் என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி சுயமரியாதை இயக்கத்துடைய சங்கத்தினுடைய பொருளாளராக வைசு சண்முகம் என்கிறார். அவருடைய மகள் திருமணம் நடைபெறுகிற பொழுது மணப்பெண் மணமகனுக்கு தாலி கட்டுகிறார். தமிழர் தலைவர் நூலை எழுதிய சாமி சிதம்பரனார் ஒரு விதவையை திருமணம் செய்து கொள்கிறார். நான் சொன்னேன் இல்லை, அயோத்திதாசரோடு இருந்த கோலார் தங்கவயல் அப்பாதுரையான், அவருடைய மகள் அன்னபூரணி.
அவர் சைவ வேளாளரான ரத்ன சபாபதியை திருமணம் செய்கிறார். இவர் வந்து ஆதி திராவிட ஜாதியை சேர்ந்தவர், அவர் வந்து சைவ வேளாளர். அந்த ரத்ன சபாபதி ஒரு கதை எழுதுகிறார், ஏழை எழுத கண்ணீர் என்று சொல்லி ஒரு கதை எழுதுகிறார். அது குடியரசு இதழில் வருகிறது. இந்த கதை என்ன கதை அப்படின்னு சொன்னால், விதவை பெண்களை ஒரு விதவை பெண் வந்து ஒரு ஆண் வந்து அவனுடைய விதவை பெண்ணை வந்து ஆண்கள் எல்லாம் கொலை செய்து விடுகிறார்கள். அதை ஒரு கதாசிரியர் பார்க்கிறார். பார்த்து அந்த நினைப்புடைய அவர் தூங்கி விடுகிறார். தூக்கத்தில் அவருக்கு ஒரு கனவு வருகிறது. அந்த கனவுல வந்து பெண்கள் தான் அந்த உலகத்தையே ஆள்கிறார்கள். அந்த ஒரு ஃபேண்டசியான வேல்டை வந்து பெண்கள் தான் ஆள்கிறார்கள். ஆண்கள் எல்லாம் சங்கிலி போட்டு கட்டி போடப்பட்டிருக்கிறார்கள். அவங்க அந்த உலகத்தை விட்டு எப்படியாவது வெளியேறணும்னு நினைக்கிறாங்க, வெளியேறவே முடியவில்லை. ஏன்னா அது உலகம் முழுக்க வந்து தண்ணீரால் வந்து சூழப்பட்டிருக்கிறது. அது என்ன தண்ணீர்னு சொன்னால், அந்த விதவை பெண்கள் வந்து அழுத கண்ணீர் தானே அந்த தண்ணீராக சூழ்ந்திருக்கிறது என்று சொல்லி ஒரு கதையை அவர் எழுதியிருக்கிறார். அந்த கதையை அந்த சிறு வெளியீடாக அந்த தங்கவேல் அப்பாத்துரையுடைய சித்தார்த்தா புத்தக சாலை வந்து வெளியிடுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். சுயமரியாதை திருமணம் என்பதை ஒரு பண்பாட்டு செயல்பாடாகவே வந்து periyar இயக்கம் வந்து தொடர்ச்சியாக நடத்துகிறது. சுயமரியாதை திருமணங்கிறது வெறுமனே வந்து பார்ப்பன புரோகித மறுப்பு மட்டுமல்ல, சாதி மறுப்பு. அதே மாதிரி பெண்கள் வந்து ஏன் வந்து அந்த சுயமரியாதைங்கிறத சொல்லுன்னு சொன்னால், நீங்கள் சாதாரண ஒரு திருமணத்தில் கன்னியாதானம் செய்து கொடுக்கிறார்கள். ஒரு பெண்ணை வந்து அவனுக்கு கணவனுக்கு கணவன் குடும்பத்தாருக்கு தானம் செய்து கொடுப்பது, ஆடு மாடை போல தானம் செய்து கொடுப்பது என்கிற நடைமுறையை மாற்றுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் பார்த்தோம்னா 1934 வந்து சிதம்பரம் ரங்கம்மாள்ங்கிற இரண்டு பேருக்கு periyar சுயமரியாதை திருமணம் செய்து வைக்கிறார். இரண்டு பேருமே என்ன, சிதம்பரம் மனைவியை இழந்தவர், ரங்கம்மாள் கணவனை இழந்தவர். இரண்டு பேருக்குமே திருமணம் நடக்கிறது. திருமணம்லாம் நடந்து முடிந்ததுக்கு பிறகு 1953 19 ஆண்டுகள் கழித்து ஒரு வழக்கு வருகிறது. இந்த சிதம்பரம் கல்யாணம் பண்ணார் இல்லையா, அவருடைய முதல் மனைவிக்கு பிறந்த மகன், அவருடைய மனைவி, அதாவது அவருடைய மருமகள், முதல் மனைவிக்கு பிறந்த மகனுடைய மனைவி, மருமகள் சொத்து தொடர்பாக ஒரு வழக்கு போடுறாங்க. சொத்துல எனக்கு பங்கு கொடுங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு போடுறாங்க. எல்லா குடும்பத்திலும் உள்ள ஒரு பிரச்சனை தான் சொத்து தொடர்பாக ஒரு வழக்கு போடுவதுங்கிறது. ஆனால் நீதிபதி என்ன சொல்கிறார்னா, அந்த வழக்குக்கு சம்பந்தம் இல்லாமல் இவங்க இரண்டாவதாக செய்த சுயமரியாதை திருமணம் சட்டப்பூர்வமாக செல்லாது என்று சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார். 1967 அண்ணா வந்து முதலமைச்சராகி சுயமரியாதை திருமணத்திற்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரத்தை கொடுக்கிற வரைக்கும் எல்லா சுயமரியாதை திருமணங்களுமே சட்டப்பூர்வமாக ஒரு சவாலான ஒரு ரிஸ்கான திருமணங்களைத்தான் செய்திருக்கிறார்கள். திருமணம் செல்லுமா செல்லாதா, வாரிசு முறை செல்லுமா செல்லாதா, சொத்து கிடைக்குமா கிடைக்காது, யாருக்குமே எதுவுமே தெரியாது. ஆனாலும் இதை பற்றியெல்லாம் எந்த கவலையுமே இல்லாமல், சொத்தை பற்றி, சட்டத்தை பற்றி, தண்டனைகளை பற்றி எதை பற்றியுமே கவலைப்படாமல் இப்படியான ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு செய்திருக்கார் என்று சொன்னால் உண்மையிலே ஒரு புரட்சிகரமான ஒரு விஷயம் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். அந்த சுயமரியாதை இயக்கத்திலே செயல்பட்ட பெண்கள் என்று சொல்லி பெயர்களை வாசித்தோம் என்று சொன்னால் அவ்வளவு பெண்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். சிவகாமி என்பவர் அறிவுக்குடி என்கிற ஒரு தனி இதழை அவர் நடத்தியிருக்கிறார். கருத்தடையை பற்றி தொடர்ச்சியாக வந்து periyar தொடர்ச்சியாக எழுதி கொண்டே இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் குடும்ப கட்டுப்பாட்டை பற்றியோ கருத்தடையை பற்றியோ அரசாங்கம் எந்த விதமான பிரச்சாரத்தையும் தொடங்குவதற்கு முன்பு பிரச்சாரத்தை தொடங்கியவர்களாக periyar இருந்தார். அதுலேயும் அவர் என்ன சொன்னார்னு சொன்னார், நான் சொல்வது மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு, அதுக்காகலாம் நான் பேசவில்லை. மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதுங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம் தான். இன்னும் சொல்லப்போனால் அந்த காலகட்டத்தில் 30களில் அவ்வளோ பெரிய மக்கள் தொகை பெருக்கமும் கிடையாது.
நான் சொல்லுவது என்னவென்று சொன்னால், பெண்கள் சுயேட்சையாக விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் வதவதவென்று பிள்ளைகளை பெற்று போட்டு கூடாது, கர்ப்ப ஆட்சி என்பது வேண்டும். அப்படியான ஒரு சொல்லாடலை periyar தான் அறிமுகப்படுத்துகிறார். கர்ப்ப ஆட்சி வேண்டும். தான் குழந்தை பெற்றுக்கொள்வதா வேண்டாமா, எத்தனை குழந்தைகளை பெற்றுக்கொள்வது என்பதை முடிவு செய்பவர்களாக பெண் இருக்க வேண்டும், கர்ப்ப ஆட்சி என்பது வேண்டும் என்று சொல்லி periyar சொல்கிறார். அது தொடர்பாக தொடர்ச்சியாக அவர் எழுதுகிறார் என்பதையுமே நாம் பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற பொழுது அதில் வந்திருக்கக்கூடிய கட்டுரைகள் இதில் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, மேல்நாட்டைச் சேர்ந்த பலருடைய கட்டுரைகளையுமே பல்வேறு விதமான சிந்தனையாளர்களுமே தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்தக்கூடிய பல்வேறு விதமான கட்டுரைகளுமே குடியரசு இதழில் வருகின்றன, சுயமரியாதை இயக்கத்தில் வருகிறது. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னு சொன்னால், குறிப்பாக வந்து சுயமரியாதை இயக்கத்தை சேர்ந்த ராகவன், நீலாவதி இவர்களெல்லாம் பெண்களுக்குன்னு ஒரு தனி கம்யூன் ஆரம்பிக்க வேண்டும் என்கிற விவாதத்தை எல்லாம் அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் பெண்களுக்கான பிரச்சனைகள்லாம் பேசுறீங்க ரைட்டு, ஆனால் பல பிரச்சனைகளோட சேர்த்து நீங்கள் பெண்களுடைய பிரச்சனைகளை பேசுகிறீர்கள். உங்களுடைய இதழ்களில் சமதர்மம் பற்றி ஒரு கட்டுரை வந்து பல 10 கட்டுரைகளை போட்டு இடம் இருந்ததுன்னா பெண்களை பற்றி ஒரு கட்டுரை போடுகிறீர்கள். அதனால் பெண்களுக்கென்று தனி பத்திரிக்கை வேண்டும், பெண்களுக்கென்று தனி அமைப்பு வேண்டும், பெண்கள் வந்து கம்யூனாக வாழ்வதற்காக தனியாக ஒரு இல்லமே அமைக்கப்பட வேண்டும் என்கிற சிந்தனைகளை எல்லாம் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக சுயமரியாதை இயக்கம் இருந்தது. அந்த காலகட்டத்தில் வந்து இயங்கிய பெண்கள், அவருடைய பெயர்களை மட்டும் நான் படிக்கிறேன். தீசு மாசிலாமணி, பினாங்கு ஜானகி, நீலாவதி அம்மையார், ஜெயசேகரி, லட்சுமி, கிரிஜாதேவி, அன்னபூரணி, விசாலாட்சி, சிதம்பரம் அம்மாள், பண்டிதை ரங்கநாயகி, வள்ளியம்மாள், குஞ்சிதம் குருசாமி, மீனாம்பாள், சிவராஜ், தருமு அம்மாள், நீலாம்பிகை. இந்த நீலாம்பிகை தான் மறைமலையடிகளாருடைய மகள், கே.ஏ. ஜானகி அம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பெண்கள் வந்து செயல்பட்டிருக்கிறார்கள். அப்போ வேற எந்த இயக்கத்திலுமே பெண்கள் செயல்படவில்லை என்று சொன்னால் எல்லா இயக்கங்களிலுமே பெண்கள் செயல்பட்டிருக்காங்க. நம்ம வந்து காந்தியினுடைய அழைப்பை ஏற்று ஏராளமான பெண்கள் அர்ப்பணிப்போட காங்கிரஸ் கட்சியில் செயல்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி பொது உடைமை இயக்கத்தில், கம்யூனிஸ்ட் கட்சியில் அர்ப்பணிப்போடு செயல்பட்ட பெண்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த பெண்களுக்கும் சுயமரியாதை இயக்கத்தில் இருந்த பெண்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான வித்தியாசம் என்னவென்று சொன்னால், தேச இந்தியா விடுதலை பெற வேண்டும், பிரிட்டிஷ் ஆட்சி ஒழிய வேண்டும் என்று சொல்லி அந்த கட்சியினுடைய ஒரு முதன்மையான கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் செயல்பட்ட பெண்கள் தான் தேசிய விடுதலை இயக்கத்தில் இருந்த பெண்கள். அதேபோல கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்த பெண்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு என்ன கோட்பாடு இருந்ததோ, என்ன நடைமுறை இருந்ததோ, என்ன செயல் திட்டம் இருந்ததோ அதை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டவர்களாக அந்த இயக்கத்தை சேர்ந்த பெண்கள் இருந்தார்கள். ஆனால் சுயமரியாதை இயக்கத்தில் இருந்த பெண்கள் மட்டும்தான் பெண்களுடைய விடுதலைக்காக பண்பாட்டு ரீதியாகவும் சிந்தித்து செயல்பட்டு அதை பற்றி பேசி எழுதி விவாதித்து செயல்பட்ட பெண்களாக இருந்தார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த அளவுக்கு ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த இயக்கமாக சுயமரியாதை இயக்கத்தை சேர்ந்த பெண்கள் இருந்தார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம்.